சாத்தான் ஏவியும் பேசுவதை குறித்து வேதம் சொல்லியிருக்கிறது. தேவனுடைய ஆவி ஏவியும் பேசினதை குறித்து வேதம் சொல்லுகிறது. இங்கு சாத்தான் இயேசுவை ஏவுகிறான். என் பிதாதான் எனக்கு கட்டளை கொடுக்க வேண்டும், என் பிதாதான் எனக்கு சொல்லணும், அவர் சொன்னாதான் நான் பேச முடியும். நீ சொல்லி நான் செய்ய வேண்டியது அவசியம் இல்லை, நீ சொல்லி நான் பேச வேண்டியது அவசியம் இல்லை. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்பட்டதை குறித்து ஒரு சில காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இயேசு நாற்பது நாள் உபவாசம் இருக்கிறாரு. அதன் பிறகு அவருக்கு பசி உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி வேதவசனம் சொல்லுது. அந்த நேரத்தில் தான் பிசாசு வரான். சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்தான் என்று வேதம் சொல்கிறது.
அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான்.
சாத்தான் வந்து முதல்ல ஆண்டவரோடு கூட பேசுகிறான். அப்போ பேசும்போது என்ன சொல்கிறான் அப்படின்னா, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால். ஆண்டவர்கிட்ட பேசும்போது நீர் தேவனுடைய குமாரன் என்று சாத்தானே சொல்கிறான். அப்போது நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அப்போது அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறார் பாருங்க.
அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல,
ம் மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல,
தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார்.
தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். சாத்தான் இங்கே என்ன சொல்கிறான், இல்லை என்ன அவங்க செய்ய வரான் என்று பார்த்தோம் அப்படின்னா, சாத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இடத்துல நீங்கள் சொல்லுங்க என்று சொல்லி அவன் கட்டளை கொடுக்குறான். அவரை பேச சொல்லி சாத்தான் இயேசுவை இயக்க பார்க்கிறான். இங்கே வாசிங்கன்னா என்ன சொல்கிறான், நீர் தேவனுடைய குமாரனேயானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் அப்படின்றான். அப்போது சாத்தான் சொல்லி இயேசு அங்கு பேச வேண்டும் என்று அவன் டெக்னிக்கலாக வேலை செய்கிறான். ஆனால் அங்கே அவன் என்ன சொல்லிட்டான் அப்படின்னா, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் அப்படின்னு சொல்லி அவனே ஆன்சரே ஃபஸ்ட்டே சொல்லிட்டான். நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் அப்படின்னா அவர் பேச வேண்டுமானால் தேவன் பேசினால்தான் அவர் பேசுவார். அப்போது நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் நான் பேசுகிறதை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல வரான். அப்போது அவன் அவனுக்கு ஆன்சர் தெரியுது, தேவன் பேசினால்தான் அவர் குமாரன் பேசுவார் என்று அவனுக்கே தெரியும். அதனால தான் நீர் தேவனுடைய குமாரனேயானால் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அப்போது இங்கு இயேசு பேச வேண்டுமானால் தேவன் பேசினால்தான் இயேசு பேச முடியும். வேதத்தில் பேசுவதை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. அதாவது தேவனுடைய ஆவியினால் ஏவப்பட்டு பேசியதையும் வேதம் சொல்கிறது, சாத்தானுடைய ஆவி ஏவி பேசியதையும் வேதம் சொல்கிறது. அதாவது இங்கு பேச வேண்டுமானால் ஆவியின் ஏவுதல் உண்டாக வேண்டியது அவசியம். ஒன்று, தேவனுடைய ஆவி ஏவி இயேசு பேச வேண்டும். இல்லை என்றால் சாத்தானுடைய ஆவி ஏவி இயேசு பேச வேண்டும். அப்போ இங்கு சாத்தான் அவன் ஏவுகிறான். முதல்ல இயேசுவை அவன் ஏவுகிறான். ஆனால் இயேசு அதற்கு என்ன பதில் கொடுக்கிறார் என்று நாம் பிறகு பார்ப்போம். அப்போ ஆவியின் ஏவுதலினால் பேசுகிறதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்த்தோம்னா, சாத்தான் ஏவி அங்கு வேதத்தில் பேசப்பட்டதை வேதம் சொல்கிறது. ரெண்டு சாமுவேல் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் வாசிங்களேன்.
கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான்.
அப்போ இஸ்ரவேலை லக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாக சொல்லும்படிக்கு தாவீது ஏவப்பட்டான் அப்படின்னு சொல்லி இங்க இருக்குது. இதே ஒன்னு நாளாகமம் இருபத்தி ஒன்னாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க அப்படின்னா அங்க என்ன சொல்லுது பாருங்க. சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவி விட்டது என்று சொல்லுகிறது. அப்போ சாத்தான் ஏவி அங்கு இஸ்ரவேலை லக்கம் பார் என்று அவன் கட்டளை கொடுக்கிறதை குறித்து வேதம் தெளிவாய் சொல்கிறது. இன்னும் சொல்ல போனா அப்போஸ்தலர் அஞ்சு அதிகாரம் மூணாம் வசனத்துல, ம்
பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி
பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உங்கள் இருதயத்தை நிரப்பினது என்ன?
சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன?
அப்போ சாத்தான் பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி அனனியா சப்பீராள் என்பவருடைய இருதயத்தை நிரப்பினான் என்று சொல்லுகிறது. நீங்க வாசிங்கன்னா இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்கிறது. அப்போ சாத்தான் இருதயத்தை நிரப்பி அவர்களை பேச வைக்கிறான். தாவீது சாத்தானால் ஏவப்பட்டு இஸ்ரவேலை லக்கம் பார் என்று சொல்லுகிறான். இங்க அனனியாவும் சப்பீராலும் பிசாசினால் நிரப்பப்பட்டு அவர்கள் பேதுருவினிடத்துல பொய் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அப்போ இங்கு சாத்தான் ஏவி அங்கு பேச வைக்கிறதை பார்க்கிறோம். இதே தேவனுடைய ஆவி ஏவி பேசுவதையும் வேதம் சொல்லுகிறது. அதை குறித்து ஒரு சில வசனங்களை பார்க்கலாம். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை வாசிங்க என்றால், அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள் என்று சொல்கிறது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் போது அவர்கள் பேசினார்கள், பேசத் தொடங்கினார்கள் என்று சொல்கிறது. அப்போ இங்க பரிசுத்த ஆவி ஏவி பேசுகிறதை நாம் கேட்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ரெண்டு பேதுரு ஒன்னு அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனத்தை வாசிங்க அப்படின்னா,
தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷனுடைய சித்தத்தினாலே உண்டாக்கவில்லை, தேவனுடைய பரிசுத்த
ம் ம் தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள் என்று சொல்கிறது.
பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள்.
அப்போ இங்கு தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்போ சாத்தான் ஏவியும் பேசுவதை குறித்து வேதம் சொல்லியிருக்கிறது. தேவனுடைய ஆவி ஏவியும் பேசினதை குறித்து வேதம் சொல்கிறது. அப்படியானால் இங்கு சாத்தான் இயேசுவை ஏவுகிறான். என்ன? இந்த கல்லுகளை அப்பங்களாகும்படி சொல்லும் என்று சொல்லி அவன் ஏவுகிறான். ஆனால் இயேசுவோ அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அதற்கு என்ன சொல்லுகிறார்? தேவன் என்று சொல்லுகிறார். நான் வாசி அப்படின்னா தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று அங்கு சொல்லும்போது இயேசு, அதாவது குமாரன், தேவனை அவர் அங்கு முன்னிறுத்தி வைக்கிறார், தேவனை கூப்பிடுகிறார். எப்போ நீ ஏவி நான் பேச முடியாது, நான் பேச வேண்டுமானால் தேவன் பேச வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். நான் பேச வேண்டுமானால் என் தேவன் பேச வேண்டும், என் பிதா பேச வேண்டும், அவருடைய ஆவி என்னை ஏவினால்தான் நான் பேச முடியும் என்று அவர் சொல்லுகிறார். அப்போ இது வேதத்தில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் மூணு அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்தில் வாசிங்க என்றால் அங்கே என்ன சொல்லுதுன்னா,
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார்.
தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார் அப்படின்னு சொல்லி இயேசு தான் பேசுவதை குறித்து அவரே சொல்லுகிறார். தேவனால் அனுப்பப்பட்டவர் தேவனுடைய வார்த்தைகளை பேசுகிறார்.
தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார்.
தேவன் அவருக்கு தமது ஆவியை அளவில்லாமல் கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறது. அப்போ பிதா தன்னுடைய ஆவியை அளவில்லாமல் கொடுத்ததினாலே, பிதா தன்னுடைய ஆவியினாலே இயேசுவை அளவில்லாமல் நிரப்பியதால் தான் அவர் அந்த ஆவியை கொண்டு, பிதாவின் ஆவியை கொண்டு அவர் பேசினார். வேதவசனம் அதான் சொல்லுது. அப்போ இயேசு பேச வேண்டுமானால் அவருடைய பிதாவின் ஆவி அவரை ஏவ வேண்டும். இங்கு சாத்தான் செய்கிற தந்திரம் என்ன என்று சொன்னால், இயேசுவை அவன் ஏவி, ஒருவேளை இயேசு பேசியிருப்பாரானால் இயேசுவுக்கு பிதா சாத்தானாய் மாறியிருப்பான். ஆனால் அங்கு இயேசு அவர் தெளிவாய் அவர் பேசுகிறார். என் பிதா என்று சொல்லுகிறார், என் தேவன் என்று சொல்லுகிறார். தேவனுடைய வாயிலிருந்து ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று தேவனை குறித்து பேசுகிறார். அப்போ அவர் நல்ல தெளிவாய் அவர் இருக்கிறார். இப்போ என்ன இயேசு சொல்ல வராரு அப்படின்னா, அவர் சொல்றாரு, என் பிதாதான் தேவன், என் பிதாதான் தேவன், நீ தேவன் அல்ல. நீ சொல்லி நான் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? நீ யார்? நீ என் பிதாதான் எனக்கு கட்டளை கொடுக்க வேண்டும், என் பிதாதான் எனக்கு சொல்லணும், அவர் சொன்னாதான் நான் பேச முடியும். நீ சொல்லி நான் செய்ய வேண்டியது அவசியம் இல்லை, நீ சொல்லி நான் பேச வேண்டியது அவசியம் இல்லை என்று அங்கு இயேசு தெளிவாய் பேசுகிறார். அப்போ ஊழியத்தின் ஆரம்பத்தில் தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று சொன்ன அவர் ஊழியத்தின் முடிவில் சொல்லும் போது யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுது, இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன? ஊழியத்தின் ஆரம்பத்தில் பிதாதான் என்னை ஏவி பேச வேண்டும் என்று சொன்னவர் கடைசி மட்டும் பிதாவினால் ஏவப்பட்டு தான் பேசினார். அவர் சுயமாய் அவர் எதையுமே அவர் பேசவில்லை. ஊழியத்தின் முடிவு பெறும்போது கூட அவர் சொல்லுகிறார், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை என்று அவர் சொல்லுகிறார். அப்போ கடைசி மட்டும் அவர் தேவனால் ஏவப்பட்டு தான் பேசினார். இயேசுவே அங்க சொல்றாரு பாருங்க, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது இன்னதென்றும் உபதேசிக்க வேண்டியது இன்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவை எனக்கு கட்டளையிட்டார் என்று சொல்லுகிறார்.
நான்
அப்போ அவர் பேச வேண்டுமானால் பிதா கட்டளையிட வேண்டும். அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் சுயமாய் பேசவில்லை. அப்படின்னா இயேசு அவரே சுயமாக கூட பேசவில்லை, அவரே சுயமாக கூட பேசல. அவர் பேச வேண்டுமானால் பிதா அவருக்கு கட்டளை கொடுக்க வேண்டும், பிதா அவரை ஏவ வேண்டும். அதனால தான் அவர் வந்து பிதாவின் ஆவியினால் நிரப்பப்பட்டு அவரால் ஏவப்பட்டு இயேசு பேசினார். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அண்ணா, இங்கு சாத்தான் இயேசுவை ஏவி ஒருவேளை அவரை பேச வைத்து இயேசுவுக்கு அவன் பிதாவாக வேண்டும் என்று அவன் நினைத்தான். ஆனால் இந்த காரியம் வாய்க்கவே இல்லை. இங்கு இயேசு தேவன் யார் என்று அறிந்திருந்தார். தேவன் தான் என்னை ஏவ வேண்டுமே ஒழிய நீ என்னை ஏவ முடியாது என்று சாத்தானோடு அவர் தெளிவாக பேசுகிறார். அப்போ முத விஷயம் என்ன என்றால், தேவன் யார் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்மை தேவன் தான் ஏவ வேண்டும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அப்பொழுதுதான் எல்லா காரியமும் தேவனுடைய சித்தத்தின்படி கரெக்டாக நடக்கும். ஒன்று கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிங்க அப்படின்னா அங்க என்ன சொல்லுது பாருங்க.
நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை
ம் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிடத்திலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்.
அறியும்படிக்கு பெற்றோம்.
அடுத்த வசனத்துல, அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளாலே பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளாலே பேசி என்று சொல்லுகிறார். தேவன் ஏவினால் தான் தேவனுக்குரியவைகளை பேச முடியும். சாத்தான் ஏவினான் என்றால் அவனுக்குரியதை தான் பேச முடியும். இன்னும் அதே யோவான் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தஞ்சாம் வசனத்துல வாசிங்கன்னா அங்க என்ன சொல்லுது பாருங்க.
எல்லாரும் தேவனாலே போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று தீர்க்கதரிசிகளின் ஆகமத்தில் எழுதியிருக்கிறதே.
ம்.
ஆகையால் பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்கிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான்.
ஆகையால் பிதாவினிடத்தில் கேட்டு கற்றுக்கொள்கிறவன் எவனும் என்னிடத்தில் வருகிறான். அப்படின்னா என்ன? பிதா சொல்றதை தான் இவர் சொல்வார். பிதாவினிடத்தில் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா இயேசுவினிடத்தில் வந்தாகணும். அப்போ பிதாவின் ஆவியினால் நிரப்பப்பட்டு பிதாவின் ஆவியினால் ஏவப்பட்டு இயேசு பேசினார் என்றால் இயேசுவினிடத்தில் வந்து கற்றுக்கொள்கிறவன் பிதாவினிடத்தில் கற்றுக்கொள்கிறான் என்று சொல்கிறார். அப்போ பிதாவின் ஆவிதான் இயேசுவை ஏவுகிறதை இங்கு வேதம் சொல்கிறது.